கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை. மேஷம் ராசி நண்பர்களே உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உற்சாகமான சூழல் நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் செயலில் வெற்றியைத் தரும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை நிலவும். மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். மிதுனம் ராசி நண்பர்களே திடீர் பயணங்கள் வாய்ப்பு உள்ளது. தொழிலில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகளை மற்றவர்கள் மதிப்பார்கள். கடகம் ராசி நண்பர்களே உங்களுக்கு நிதிநிலை சீராகும் நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை நோக்கி நகரும். குடும்ப உறவுகளில் சந்தோஷம் காணப்படும். நண்பர்கள் உதவியுடன் சிறந்த முடிவுகளை எடுக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே உங்கள் உற்சாகம் மற்றும் ஆர்வம் அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் சாதனைகள் மேலதிக பொறுப்புகளை வழங்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். கன்னி ராசி நண்பர்களே இருபதாம் தேதி புதன்கிழமை சவால்களை சமாளிக்க வேண்டும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் கைகூடும். குடும்ப உறவுகளில் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். துலாம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் செயலில் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உற்சாகம் அதிகரிக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே நேற்றைய பிரச்சனைகள் இன்று தீர்வு காணும். தொழிலில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிகழும். தனுசு ராசி நண்பர்களே உங்களின் திறமைகளை மற்றவர்கள் பாராட்டுவார்கள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை நிலவும். மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு நிதி ஆதாயம் தரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். உங்கள் ஆலோசனைகள் மதிக்கப்படும். கும்பம் ராசி நண்பர்களே திடீர் சந்தர்ப்பங்கள் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறவுகளில் சந்தோஷம் நிலவும். மீனம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய சாதனைகள் காத்திருக்கின்றன. குடும்ப உறவுகளில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். புதன்கிழமை கேள்விகள் தீர்க்கும் நாளாக அமையும். உங்கள் முயற்சிகள் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தரும். நன்றி.